ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாத கிருத்திகை. கிருத்திகை வியாழக்கிழமையில் வருது. இதை குபேர கிருத்திகை அப்படின்னு சொல்லலாம். ஜாதக கட்டத்தில் தோஷம், ரொம்ப நாளாக முயற்சி செய்கிறோம், திருமணமே நடக்க மாட்டேங்குது, திருமண தடை வந்துக்கிட்டே இருக்குது, திருமணம் ஆனாலும் குழந்தை பாக்கியம் இல்லை, இல்லை நாங்கள் வீடு கட்டலான்னு நினைக்கிறோம், வீடு வந்து எழும்ப மாட்டேங்குது, இப்படி நிறைய ஏதாவது ஒரு நிலம் வாங்கணும்னு நினைக்கிறோம், அதில் தடை வருது, வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம் இந்த தை மாத கிருத்திகையை. இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானை மனசார நினைச்சோம் அப்படின்னாலே போதுங்க, அந்த கஷ்டத்தை முருகப்பெருமான் உடனடியாக தீர்த்து வைப்பாங்க. இந்த தை கிருத்திகையில் நம்முடைய சங்கடங்கள் தீரணும் அப்படின்னா முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யறது, மிக மிக எளிமையான பரிகாரம் இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். தை கிருத்திகை அதிகாலை வியாழக்கிழமை அதிகாலை மூணு இருபத்தி ஒன்றுக்கு ஆரம்பிக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் குளிச்சுட்டு காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே பக்கத்தில் உள்ள முருகன் கோவிலுக்கு போங்க. ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்கும் இந்த நேரத்தில் போகிறது. அதனால் நிச்சயமாக இந்த நேரத்தை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. ஆறு டு ஏழு இந்த நேரத்தை தவற விடாமல் முருகன் கோயிலுக்கு போயிட்டு ஆறு விளக்கு இல்லைனாக்கா ரெண்டு விளக்கு தீபம் ஏற்றி மனசார நீங்கள் வேண்டிக்கோங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினாலும் சரி, நெய் தீபம் ஏற்றினாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். முருகப்பெருமானுக்கு உங்களுடைய கைகளால் செவ்வரளி பூக்கள் வாங்கிட்டு போய் கொடுங்க. முருகா, சண்முகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா அப்படின்னு உங்களை உங்களுடைய பிரார்த்தனையை முருகப்பெருமான்கிட்ட வைங்க. கோவிலை ஆறு முறை வலம் வரணும். ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை உங்களால் எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ கோவிலில் உட்காந்து இதை நீங்கள் பொறுமையாக சொல்லுங்கள். உள்ளம் உருகி சொல்லுங்கள். உள்ளம் உருகி உங்களுக்கு தேவையானதை முருகப்பெருமான்கிட்ட கேளுங்க. ஐந்து நிமிடம் இல்லை பத்து நிமிடம், பதினஞ்சு நிமிடம் இல்லை இருபது நிமிஷம், உங்களுக்கு வசதி எப்படியோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்களுடைய விருப்பம். உங்கள் ஜாதக கட்ட தோஷத்தால் திருமண தடை இருந்தாலோ இல்லை குழந்தை பிறக்காமல் இருந்தாலோ உங்கள் தாய் தந்தையர்கிட்ட எப்படி சொல்லி முறையிடுவீங்களோ அந்த மாதிரி நீங்கள் முருகப்பெருமான்கிட்ட உங்கள் கஷ்டத்தை சொல்லுங்கள். வியாழக்கிழமை காலை ஆறு டு ஏழு இந்த வழிபாடை செய்யறது ரொம்ப ரொம்ப பவர் அதிகம். இந்த இந்த நேரத்தை மிஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் வச்ச வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறுங்க, அதில் என்ன மாற்று கருத்தும் கிடையாது. இல்லை என்னால் காலையில் ஆறு டு ஏழு போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே நீங்கள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் வேல் வச்சுருந்தாலோ இல்லை சிலை வச்சுருந்தாலோ அதற்கு அபிஷேகம் பண்ணி நெய்வேத்தியம் செய்து உங்கள் வழிபாட்டை செய்யுங்க.
சில பேருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றும் பழக்கம் இருக்கும். உங்களுடைய வீட்டில் எப்படி நீங்கள் கிருத்திகை வழிபாடு செய்வீங்களோ அதே மாதிரி செய்யுங்க. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லைன்னு சொல்லுவாங்க. சுக்கு நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம உடலில் எந்த வித நோயும் வராது. நிறைய மருத்துவ குணங்களை கொண்ட இந்த சுக்கை வச்சு முருகப்பெருமானை நினச்சி இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நிச்சயமாக நடக்கும். முருகனுக்கு உகந்த தினங்களில் நம்ம நிச்சயம் செய்யலாம். இப்போ கிருத்திகை வருது, இந்த கிருத்திகையில் நீங்கள் செய்யுங்க, இல்லை சஷ்டியில் நீங்கள் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த வழிபாடு செய்கிறதுக்கு முதல்ல உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானோட படத்தை நல்லா சுத்தம் செஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு சந்தனம் குங்குமம் போட்டு வைங்க. அவங்க வாசனை மிகுந்த மலர்களை கொண்டு அலங்காரம் பண்ணுங்க. அவங்க படத்திற்கு முன்னாடி வெற்றிலை தீபம் இல்லைன்னா ரெண்டு விளக்குகள் வச்சு நெய் ஊற்றி பஞ்சுதிரி போட்டு தீபம் ஏற்றுங்க. பூச்சி இல்லாத நல்ல சுக்கா பார்த்து ஒரு சுக்கை எடுத்துக்கோங்க. அதை உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு முருகப்பெருமானுக்குரிய ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லுங்கள். இந்த மந்திரத்தோட சக்தி அப்படியே அந்த சுக்கில் உருவேறி இருக்கும். இந்த சுக்கை ஒரு பேப்பரில் மடித்து வச்சுக்கோங்க. சுக்கு இருந்தாலும் சரிங்க, இல்லை சுக்கு பொடி இருந்தாலும் சரி, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் முழு சுக்கை வச்சு யூஸ் ப பயன்படுத்துறது நல்ல இன்னும் கொஞ்சம் நல்ல பலனை கொடுக்கும். பார்த்துக்கோங்க. ஏன்னா போன தடவை நான் அந்த பதிவு போட்டப்போ ஒரு சகோதரி கேட்டாங்க, எங்ககிட்ட சுக்கு இல்லைம்மா, சுக்கு பொடி வச்சு நாங்கள் பண்ணுறோம், பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். அது நான் அவங்க பண்ணி நல்லாவே வந்து பலன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நீங்கள் சுக்கு இல்லைன்னா சுக்கு பொடி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு பேப்பரில் மடித்து ஆண்கள் உங்களுடைய சட்டப்பையில் நீங்கள் வச்சுக்கோங்க. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய க பையில் எதுலையாவது நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த சுக்கை எடுத்துகிட்டு போகும்பொழுது உங்களுடைய வேலை எந்த வித தடையும் இல்லாமல் நடைபெறும். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு பொருள் இந்த சுக்கு. முருகப்பெருமானை நினைத்து முழு மனதோட இந்த சுக்கு வைத்து இந்த பரிகாரம் செய்தாலும் சரி, இல்லை நான் சொன்ன அந்த ஒரு பரிகாரம் விளக்கு போட்டு நீங்கள் போய் வணங்கிட்டு வந்தாலும் சரிங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கிறது உங்கள் வீடு தேடி வரும். அதி அற்புதமான ஒரு வழிபாடு இது. கலியுக தெய்வமாக திகழக்கூடியவங்க முருகப்பெருமான். நம்ம வைக்கக்கூடிய பல வேண்டுதல்களுக்கு பல விதங்களில் நம்ம வழிபாடு செய்வோம். இந்த முறையில் நம்ம வழிபாடு செய்யும்பொழுது நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல்கள் வெகு விரைவில் சீக்கிரமாக நமக்கு நிறைவேறும். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அடுத்ததாக என்ன செய்ய போகிறோன்னு தெரியாமல் முழிச்சிட்ருப்போம். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து கதவுகளும் மூடிடுச்சு, இப்போ கதவே இல்லை, வாழ்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்கிற விரக்தியில் இருக்கிறவங்க இந்த ஒரு சுக்கை வச்சு நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரம், இந்த வழிபாடு நிச்சயமாக உங்கள் வீட்டில் அதிர்ஷ்ட கதவை உங்களுக்கு கண்டிப்பாக திறக்கும். அதிர்ஷ்ட கதவை திறக்கக்கூடிய திறக்கக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு தான் இது.
நிச்சயமாக நீங்கள் இதை செய்து பாருங்கள். உங்கள் உங்களோட வீட்டிலும் அதிர்ஷ்ட காற்று வீசும். முருகப்பெருமானை நினைத்து இந்த இரண்டு எளிமையான வழிபாடை செய்யுங்க. காலையில் அந்த ஆறு டு ஏழை மறக்காதீங்க. அந்த தவற அந்த நேரத்தை தவற விடாதீங்க. நிச்சயம் பண வரவில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அடுத்த கிருத்திகைக்குள்ளே அது தீர்வதற்கான ஒரு வழியை எம்பெருமான் முருகப்பெருமான் காட்டி கொடுப்பாங்க. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.